Hi, welcome back. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக 2 பொருள் மட்டும் வச்சு மேங்கோ icecream வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சில்லுன்னு இருக்கிற விப்பிங் க்ரீம் வந்து எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் விஸ்கு வச்சும் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் இது மாதிரி வந்து பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஸ்பீடில் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து க்ரீம் இருக்கணும், நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து பவுடர் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்வீட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. ஒருத்தர் ரொம்ப மைல்டாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு மாம்பழத்தில் வந்து தோல் சீவிட்டு அந்த பல்ப் எடுத்து நல்லா விஸ்க் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து மேங்கோ பல்ப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இதை இப்போ மறுபடியும் நல்லா ஸ்டிஃபாக அந்த பீக் வர அளவுக்கு நம்ம கேக்லாம் வந்து க்ரீம் அப்ளை பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து ஒரு வேறு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம பாலில் மற்றதில் பண்ணால் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் எடுத்து அதை மிக்சியில் 2 டைம் அடித்து வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா க்ரீமாக வரும். இது நம்ம விப்பிங் க்ரீமில் பண்ணனால வந்து ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அப்படியே நல்லா ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் போட்டும் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா மேலே வந்து நீங்கள் ஏதாவது அலுமினியம் ஃபாயில் இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து க்ரீமியாக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே, கடையில் வாங்குற டேஸ்ட்டை விட ரொம்ப நல்லாவும் வரும். இன்றைக்கி வந்து அலுமினியம் ஃபாயில் இல்லை, அதனால் வந்து நார்மலாக வந்து இந்த ஃபாயிலில் வந்து நல்லா ரேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா டைட்டாக இது பண்ணிவிட்டு இதை ஃப்ரீசரில் வந்து 8 மணி நேரம் வந்து வச்சுருங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மேங்கோ பீஸ் வந்து சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஓகே, நான் எதுவும் வந்து சேர்க்கல. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஆல்ரெடி பாதி எடுத்து சாப்பிட்டாங்க. நான் இப்போ வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. அந்த ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். எடுக்கிறப்பவே சூப்பராக வந்து வருது. இப்படி தாங்க இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வந்து அப்படியே மேங்கோ சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. கடையில் நம்ம எப்படி மேங்கோ ஃப்ளேவரில் வாங்கி சாப்பிடுவோமோ அப்படியே இருந்துச்சு. அவங்க கூட வந்து மேங்கோ ஃப்ளேவருக்கு வந்து எசன்ஸ் ஏதாவது வந்து ஊற்றுவாங்க. இப்போ நம்ம ஒரிஜினலாக வந்து மேங்கோ பல்ப்பு வச்சு இது பண்ணோம். இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.